அமைச்சராக இருந்த பொன்முடியெல்லாம் வந்து ஓசி பஸ்ன்னு சொன்னாங்க. அதனால பெண்கள் வந்து இப்ப அந்த பஸ்ல ஏறதை குறைச்சிட்டாங்க. தன்மானம் மிக்கவர்கள் நம்முடைய தமிழ் பெண்கள். திமுகவுடைய ஆட்சியில ஏற்றப்பட்ட விலைவாசியினுடைய பட்டியல் இன்னைக்கு நீளமா இருக்கு. பேசி பேசியே மக்களை ஏமாற்றியவர்கள் தான் திமுக. இன்றைக்கு இருக்கிற திமுக. அண்ணா திமுக வெல்லும். அதற்கான வாய்ப்பு அவர் எடப்பாடியார் எடுக்கின்ற முடிவு தான் சரியான முடிவு. தேர்தலில் வந்து இலவசங்கள் எதுவும் அவர் கை கொடுக்காது. பெண்கள் திமுக ஆதரவாக போக மாட்டார்கள். அண்ணா திமுக ஆட்சிக்கு வரணும், எடப்பாடியார் முதலமைச்சராக வரணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். தேர்தல் எப்போது வந்தாலும் அண்ணா திமுக.
வணக்கம். நமது Arasiyal Today சிறப்பு நேர்காணலில் இன்று மிக முக்கியமானவர், புகழ்பெற்றவர், முன்னாள் அமைச்சர், அதிமுக கழக அமைப்பு செயலாளர், விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு KT Rajendra Balaji அவர்களை நாம் இன்றைக்கு சந்திக்கவிருக்கிறோம். சார் வணக்கம். சார், அமைச்சர், முன்னாள் அமைச்சர் என்ற முறையில, மாவட்ட செயலாளர் என்ற முறையில, கழக அமைப்பு செயலாளர் என்ற முறையில இப்பொழுது உங்களது கட்சி பணி எப்படி இருக்கிறது?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைவர் காலத்துல நான் இளைஞரணி செயலர், பேரூராட்சி இளைஞரணி செயலர் 86ல கட்சி தலைவர் இறப்பு மரணத்துக்கு பின்னாடி ஜெயஜா என்ற நேரத்தில் அம்மாவுடைய அணியில நான் வந்து நகர செயலர், நகரத்தில் ஒரு முக்கியமான அமைப்பு இருந்தேன். கட்சி இணைஞ்சதுக்கு பின்னாடி 91ல பேரூராட்சி செயலாளர், பேரூர் கழக நகராட்சி செயலாளர். அதற்கு பின்னாடி தேர்தலில் வெற்றி பெற்று நகர செயலரான, வைஸ் சேர்மனான, இளைஞரணி மாவட்ட செயலர், நகராட்சி ஆயிடுச்சு. நகராட்சி ஆனதுக்கப்புறம் நகர கிளர்ச்சி தொடர்ந்து இளைஞரணி மாவட்ட செயலர் இருந்தேன். 10 வருஷம் இளைஞரணி மாவட்ட செயலர், இந்தியா இளைஞரணி மாவட்ட செயலர் இருந்தேன். அம்மாவுடைய காலத்துல சட்டமன்ற உறுப்பினராகி, மாவட்ட கழக செயலராகி, அமைச்சராகி பல்வேறு பொறுப்புகளில் இந்த மாவட்டத்துடைய அரசியலுடைய அதிமுகவுடைய ஒரு தொண்டராக நான் இருந்தேன். அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய தலைமை வந்ததுக்கு முன்னாடி கழகத்துடைய அமைப்பு செயலாளர் என்ற ஒரு பெரும் பொறுப்பு, தலைமை நிலைய பொறுப்பு எனக்கு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வழங்கப்பட்டது. அவருடைய தலைமை ஏற்று அவருடைய வழியிலே அவருடைய நெறிமுறைகளை பின்பற்றி என்னுடைய அரசியல் பயணம் தலைவர் அம்மா எடப்பாடியார் மூன்று பரிணாம வளர்ச்சி தலைவருடைய பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. அற்புதமான இயக்க பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இயக்க பணிகளோடு பொதுப்பணியிலும் சேர்ந்து மக்கள் பணியிலும் சேர்ந்து செய்கின்ற காரணத்தால் அதிமுக என்று ஒரு அஸ்திவாரத்தை விருதுநகர் மாவட்டத்தில் நாங்கள் அமைத்திருக்கிறோம்.
சரி சார், இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர நேரத்துல உங்க விருப்பப்படியே திமுக அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சொல்லுவீங்க? கூட்டணி
எங்கள் விருப்பப்படின்னு சொல்றீங்க, மக்கள் விருப்பமும் நிற்கிறது. இயக்கங்கள் திமுகவை எதிர்க்கின்ற இயக்கங்கள் எல்லாம் ஒண்ணு சேரணும், ஒண்ணு சேர்ந்துதான் திமுகவை அரசியல் அரங்கிலிருந்து வெளியேற்றணும், ஆட்சி பொறுப்பிலிருந்து வெளியேற்றணும் சொல்லி மக்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் நினைக்கின்ற நேரத்தில் பலமான அணி அதிமுக பின்னால் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற காரணத்தால் அதிமுக பிஜேபி கூட்டணியை மக்கள் விரும்புகிறார். இது மக்கள் விரும்பக்கூடிய ஒரு கூட்டணியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் பல கட்சிகள் வரக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. எடப்பாடி தலைமையில்.
இல்ல, பொதுவா அதிமுக பாஜக கூட்டணினாலே ஃபர்ஸ்ட் உங்களோட சொல்லுவாங்க, நீங்களே மோடி டாடின்னு சொன்னாங்க ஒரு இது. அதனாலேயே அந்த கூட்டணி ஒரு நல்ல கூட்டணி அமைச்சுன்னு சொல்றாங்க. சரி, இப்ப இன்னொன்னு இல்லை சார், இப்ப திமுக கூட்டணி வந்து இப்ப வலுவா இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருந்துச்சுன்னா இந்த அதிமுக பாஜக கூட்டணியில வேற எந்த கட்சிகள் எல்லாம் சேர்ற நிலையில் இருக்காங்க அப்படின்னு?
திமுக வலுவான கூட்டணின்னு சொல்லி மீடியாக்கள்ல, திமுக சார்பு மீடியாக்கள்ல திமுகவுடைய தலைமையினுடைய கட்டாயத்துல விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒழிய அது வந்து உறுதியான கூட்டணி இப்போது கிடையாது. அங்கே இருப்பவர்களுக்குள் மிகப்பெரிய புகைச்சல், மன உளைச்சல் வந்த தலைவர்கள் தான் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து இருக்கிறார்கள் ஒழிய திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், அதற்காக திமுக கூட்டணி நம்ம அங்க வைக்க வேண்டும் என்ன உணர்வோடு அங்க இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் கிடையாது என்பதுதான் மக்களுடைய எண்ணம், எல்லோருடைய எண்ணம். அரசியல் தெரிந்த அனைவராலும் சொல்லப்படுகின்ற கருத்து திமுக கூட்டணியில் மனக்கசப்பு அதிகமாக இருக்கிறது, இந்த நேரத்தில் கூட்டணி உடையும் அப்படித்தான் பேசுறாங்க. அதனால திமுக பலமான கூட்டணி இது. அண்ணா திமுக பொறுத்தமட்டில் திமுக எதிர்க்கின்ற கட்சிகள் எல்லாம், திமுக எதிர்க்கின்ற கட்சிகள் ஒன்று சேர்ந்து அதிமுக தலைமையேற்று எடப்பாடி தலைமையேற்று வரக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணியில வேற எந்த கட்சிகள் வர்ற மாதிரி வாய்ப்புகள் இருக்கா சார்? வேற வேற கட்சிகள் வர வாய்ப்பு
நிச்சயமான வாய்ப்பு இருக்கு, பிரம்மாண்டமான வாய்ப்பு இருக்கு, பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. வலுவான தலைமை எடப்பாடியார் தலைமை. அதிமுக சிதறுண்டு போயிடும், பிளவுட்டு போயிடும், ஒண்ணுமில்லா போயிடும், ரெட்டலை உடைக்கிறாங்க, பல்வேறு கருத்துக்கள் சொன்னாங்க. இது வந்து எடப்பாடியார் முதலமைச்சர் ஆனதுல இருந்து அவர் தலைமை ஏற்றது வந்து 7 ஆண்டு காலமாக சொல்லிட்டு இருக்கிற கதை தான். அதையெல்லாம் பொய்யாக்கி தான் ஒரு சரித்திர சாதனையை செய்யக்கூடிய ஒரு சாணக்கிய தரம் உள்ள ஒரு அரசியல் ஆற்றல் உள்ள அம்மாவுடைய பிள்ளை என்பதை எடப்பாடி நிரூபித்திருக்கிறார். ஆகவே வந்து இந்த தலைமை அற்புதமான பணிகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யும், எடப்பாடியார் செய்வார்.
சரி, திமுகவோட 4 ஆண்டு ஆட்சி முடிஞ்சுச்சு. 4 ஆண்டு சாதனைன்னு சொல்லி அவங்க கொண்டாடிக்கிட்டு இப்போ 5வது ஆண்டு புதுசாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த 4 ஆண்டு சாதனைகள் சொல்றதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
4 ஆண்டு சாதனைகளை வந்து எதை வந்து நீங்க வந்து சொல்லுவாங்க, எதையாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க, எதையாவது இதை நாங்க செஞ்சோம்னு சொல்ல சொன்னாங்க. 1000 ரூபா கொடுத்தோம்னு சொன்னாங்க. 1000 ரூபா கொடுத்ததுலயே முறைகேடு, அதுலேயும் எத்தனையோ பெண்களுக்கு விதவை பென்ஷன் வாங்கினவங்க, முதியோர் பென்ஷன் வாங்கினவங்க கூட இன்னைக்கு அந்த 1000 ரூபாய் போய் சேரல. பணம் வராமல் நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாவது 1000 ரூபாய் கொடுத்து போட்டு ஒரு மாசத்துக்கு சராசரி குடும்பத்துக்கு 15,000 ரூபாய்க்கு கூடுதலான செலவினம் இந்த ஆட்சியால் விலைவாசி உயர்வால் வந்திருக்கிறது. இதை மக்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆகவே வந்து இந்த 1000 ரூபாய் என்பது ஏமாற்றம் நாடகம், யானை பசிக்கு சோழப்பொருள் அந்த கதையாகத்தான் திமுக ஆட்சியுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இவர்கள் வந்து 4 ஆண்டு கால சாதனை சொல்லி மீட்டிங் போட்டு பேசுறது எல்லாம் மக்கள் நகைப்போடு தான் பார்க்குறாங்க. அது ஒரு சாதனை அல்ல, அது ஒரு வேதனை.
சரி சார், இப்போ டாஸ்மாக் எம்டி விசாகன் ஐஏஎஸ் அவருக்கும் உதயநிதியோட நண்பர் ரதீஷ் அவங்க 2 பேருக்கும் நடந்த உரையாடலை வச்சு, அது மாதிரி அன்பில் மகேஷ் அவரோட ஃப்ரெண்டு இவங்க வீட்டில் வருமான வரித்துறையிலிருந்து இப்போ அவங்க பேசின வச்சு அமலாக்கத்துறை உதயநிதியை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருக்காங்களே அப்படி சொல்லியிருக்காங்களே, அதை பற்றி.
அப்படித்தான் ஊடகங்களை செய்தி வருது. அது சம்பந்தமான விசாரணை முடிவுதான் தெரியும். நமக்கு அது என்னங்கிறது இன்னும் உடனே உடனே சொல்ல முடியாது. செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அமலாக்கத்துறை விசாரணை பண்றாங்க, போறாங்க, ரைடு பண்றாங்க, பாக்குறாங்க. விசாரணை முடிவுல தான் சொல்ல முடியும். எடுத்த உடனே ஒரு குற்றச்சாட்டை திமுக மாதிரி நம்ம யார் மேலே வைக்க முடியாது. திமுக யார் மேலேயும் வந்து உடனடியாக மிகப்பெரிய குற்றச்சாட்டை சொல்லியே பழக்கப்பட்டாங்க. அதாவது எப்பயுமே வந்து பழியும் பாவத்தையும் பிறர் மேல தூக்கி போறத வந்து கொஞ்சம் கூட கூசாம செய்யக்கூடியவங்க திமுக தலைவர்கள் தான். அது மாதிரி நாங்க செய்ய மாட்டோம். வரட்டும், விசாரணை நடக்கட்டும், என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இந்த மாதிரி திமுக ஆட்சியில பெண்களுக்கு இலவச பஸ், இந்த 1000 ரூபாய் இதெல்லாம் கொடுத்ததுனால ஜெயலலிதா ஆட்சிக்கு பின்னாடி திமுகவுக்கு பெண்கள் ஓட்டு விழுகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அப்படின்னா அதிமுக தரப்புல பெண்கள் ஓட்டு வாங்குறதுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன?
நீங்க இலவச பஸ் இந்த 1000 ரூபாய் எல்லாம் பெரிய தாக்கத்தை இந்த எலெக்ஷன்ல உருவாக்காது. இலவச பஸ் எல்லாம் வந்து பஸ்ல ஏறி போகவே மக்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பழுதடைந்த பஸ்ஸாக தான் போயிட்டு இருக்கு. பெரிய லெவல்ல அதுல வந்து மக்கள் பயணிக்க விரும்பல. ரெண்டாவது, அதுல பயணிக்க போற பெண்களை வந்து அங்க உள்ள மற்ற ஆளுகள் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவங்க, முக்கியமான அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் ஒரு கேலி பொருளா பேசுற அளவுக்கு சில சம்பவங்களை நம்ம பார்த்தோம். அமைச்சராக இருந்த பொன்முடியெல்லாம் வந்து ஓசி பஸ்ன்னு சொன்னாங்க. அதனால பெண்கள் வந்து இப்ப அந்த பஸ்ல ஏறதை குறைச்சிட்டாங்க. தன்மானம் மிக்கவர்கள் நம்முடைய தமிழ் பெண்கள், தன்மானம் மிக்கவர்கள். தப்புன்னு தெரிஞ்சா எவ்வளவு யாராலும் இருக்கக்கூடியவங்க. கேலியான பேச்சு, கிண்டலான பேச்சு சொன்னா எவ்வளவு யாரும் எதிர்த்து கடுமையாக போராடக்கூடிய தன்மானமிக்க தமிழச்சிகள், தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழச்சிகளுக்கு கேவலப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த ஓசி பஸ் ஓசி பஸ் சொல்லி ஒரு திமுகவுடைய முக்கிய அமைச்சரே வந்து ஒரு வலுவான துறையை வச்சிருந்தவரே வந்து கிண்டல் பேசுறதை எல்லா டிவி சேனலும் எல்லா யூடியூப் சேனலையும் பார்த்தோம். அதனால இது பஸ், இலவச பஸ்ஸு பெரிய கை கொடுக்காது, 1000 ரூபாயும் கை கொடுக்காது. திமுகவுடைய ஆட்சியில ஏற்றப்பட்ட விலைவாசிகளுடைய பட்டியல் இன்னைக்கு நீளமா இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். ரேஷன் கடையில அரிசி கிடையாது, மண்ணெண்ணெய் கிடையாது, துவரம் பருப்பு கிடையாது. 1000 பேருக்கு உறுப்பினர் ரேஷன் கார்டு கொடுத்தா ஒரு 100 பேருக்கு ரேஷன்ல மண்ணெண்ணெய் கொடுக்குறாங்க. எல்லாம் எங்க போகணும்னு தெரியல, நல்ல மார்க்கெட்ல வேற வழியில போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம் தடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொன்னால் செய்யக்கூடியவர்களே திமுகவுடைய முக்கிய புள்ளிகளுடைய ஆதரவோடு தான் செய்யறாங்க. அதனால இந்த தேர்தலில் வந்து இலவசங்கள் எதுவும் அவர் கை கொடுக்காது. பெண்கள் திமுக ஆதரவாக போக மாட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு வரணும், எடப்பாடியார் முதலமைச்சராக வரணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். தேர்தல் எப்போது வந்தாலும் அண்ணா திமுக.
சரி, அது மாதிரி இப்ப அதிமுக வந்து ஓபிஎஸ், டிடிவி இவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்தாத்தான் அடுத்த தேர்தலில் அதிமுக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் சொல்லியிருக்காரு சார்.
வைத்திலிங்கம் அவருடைய கருத்து சொல்லியிருக்காரு. அதாவது கட்சியை விட்டு வெளியேறி யாரும் இவர் வெளியேற்றல, அவங்களா போனவங்க. ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் வந்து எந்த கட்சியிலையும் பொறுத்த மட்டும் திமுக இருக்குன்னா திமுக ஒரு சில பேர் போவாங்க வருவாங்க, இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதிமுக என்பது பரிபூர்ணமா எடப்பாடி கையில. பொதுக்குழு போட்டாச்சு, செயற்குழு போட்டாச்சு, 3 பொதுக்குழு போட்டு முடிச்சிட்டாரு, 3-4 செயற்குழு போட்டு முடிச்சிட்டாரு. எல்லா தீர்மானமும் போட்டாச்சு, எல்லா மாவட்ட செயலர்கள், எல்லா பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏகமானதா தீர்மானம் போட்டு பொதுச்செயலர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்தல் எல்லாம் முடிஞ்சு, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு, சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு, பல வழிகள் எல்லாம் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் போய்கிட்டு கட்சி பிளவுபட்டு பிளவுபட்டு சொல்லி தன்னைத்தானே ஏமாத்திக்கிற வேலையை இன்னும் செய்யாம அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? கட்சியில வந்து சேரணும்னு சொன்னா பொதுச்செயலர் எடப்பாடியை பார்த்து பேச வேண்டியதுதான். என்ன அதை விட்டு போட்டு கட்சி தலைமையை வந்து தட்டணும் பண்ற மாதிரி பேசுறது வந்து அது வந்து பெரியவர்களுக்கு அழகு இல்லை. அது வந்து அவங்களுக்கே தெரியும் கட்சி யார்கிட்ட இருக்கு, யார்கிட்ட போயிருக்கு, யார்கிட்ட கட்சி தலைமை கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டாங்க, யாரை தலைமையை ஏற்றுக்கிட்டாங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அதிமுக உள்ளவர்களுக்கு தெரியும், திமுக உள்ளவர்களுக்கு தெரியும், அரசியல் வல்லுநர்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். எடப்பாடியார் பின்னாடி அதிமுக இருக்குது. அதிமுக சொன்னால் எடப்பாடியார் எப்படி தலைவர் எம்ஜிஆர் அதிமுக, அதிமுக அவர் தான். அதே மாதிரி எப்படி அம்மா புரட்சியில் அம்மா தான் அதிமுக, அதிமுக தான் அம்மா. அதே மாதிரி நீங்க எடப்பாடியார் தான் அதிமுக, அதிமுக தான் எடப்பாடியார். இதுதான் நிலைமை. அதனால வந்து இங்க வந்து வேற எந்த இது பேச்சுக்கும் இடம் கிடையாது. வெளியில இருக்கிறவங்க நல்லவர்கள் இருக்கலாம், வல்லவர்கள் இருக்கலாம், அதெல்லாம் ஒண்ணு அதிமுக காயப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதிமுக தொண்டர்கள் வலுவாக இருக்கிறார்கள், பிடிப்போடு முனைப்போடு இருக்கிறார்கள். எடப்பாடியை முதலமைச்சராக்க வேண்டும் என்ற என்ன வெறியோடு வேகத்தோடு கொள்கை பிடிப்போடு இருக்கிறார்கள். ஆகவே வந்து அதிமுக வெல்லும். அதற்கான வாய்ப்பு அவர் எடப்பாடியார் எடுக்கின்ற முடிவு தான் சரியான முடிவு. எதுவாக இருந்தாலும் பிரிந்தவர்கள் ஒன்று ரெண்டு பேர் இருந்தாலும் சேரலாம் சரிதான். இன்னும் பல பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க தினசரி பத்திரிகையில பாருங்க, அதிமுக விட்டு போனவங்க வெளியே இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. இன்னும் ஒரு சில பேருக்கான அவங்களும் சேரக்கூடிய வாய்ப்பும் வரலாம். ஏன்னா அதை முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் அவர் தான் முடிவெடுப்பார். ஏன்னா யாரை சேர்க்க வேண்டும் யாரை சேர்க்கக்கூடாது என்ற முடிவெடுக்கக்கூடியவர் பொதுச் செயலர் எடப்பாடியார். அவருடைய முடிவு தான் எங்கள் முடிவு.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில கோவை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அதிமுகவுக்கு எதிராக திமுக விமர்சன ஆயுதமாக கொண்டு வர்றாங்களே, இதை வந்து அதிமுக எப்படி எதிர்கொள்ளும்?
எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்றேன். பொள்ளாச்சி சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த காட்டுமிராண்டித்தனமான செயலை வந்து அதிமுக வலுவாக கண்டித்திருக்கிறது. கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டவர்களை பூரா குண்டாசில போட்டவர் எங்களுடைய பொதுச் செயலர் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார். தமிழக விசாரணை, அரசினுடைய விசாரணை தப்பு செய்துவிடும் சொல்லி அன்றைக்கு திமுக போராடிய அடிப்படையில் தான் போராட்ட அவர்களும் மற்ற கட்சிகளும் சிபிஐ விசாரணை வேண்டும் சொன்ன உடனே எந்த விதமான மறுபரிசீலனை பண்ணாலும் உடனடியாக சிபிஐக்கு விசாரணையை ஒப்படைத்தவர் எங்களுடைய அன்றைய முதலமைச்சர் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார். அதில் கைது செய்யப்பட்டவர்கள் ஒருவர் அதிமுக அனுதாபி என்று சொல்கிறார்கள், ஒருவர் காங்கிரசுடைய நிர்வாகியுடைய உறவினர் என்று சொல்கிறார்கள், ஒருவர் திமுகவுடைய மிக தீவிர ஆதரவாளர் என்று சொல்கிறார்கள். இதுதான் உண்மை. அங்கே கட்சியெல்லாம் கிடையாது. அது ஒரு கூட்டு பலாத்கார முயற்சியில் சேர்ந்த அயோக்கியனுடைய கூட்டம். அங்கே போய் கட்சி அதிமுக எந்த வழியில் நுழைக்கிறீங்க நீங்க? அதிமுக உறுப்பினர் கட்ட வச்சிருந்தாங்களா? அதிமுக மேடையில் அவங்க பேச மட்டும் படம் இருக்கா? எடப்பாடி பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்களா? எந்த அதிமுக அனுதாபே இருந்தவன உடனடியாக கட்சி விட்டு எடுத்து விட்டாச்சு. எடுத்துட்டு அரசு பண்றாரு, அவர் தான் குண்டாஸ் போறாரு. அந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் பிரச்சனை வரும்போது திமுக அரசாங்கம் செஞ்சதா? அரெஸ்ட் பண்ணுது, வெளியே விடுது. அப்புறம் யார் அந்த சாரதான் கேட்டதுக்கு அப்புறம் பள்ளியை அரெஸ்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் இது பண்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் என்ன சிபிஐக்கு ஒப்படை சொன்னாரு? எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி போராட்டம் பண்ணாரு. எங்களுடைய கருத்தை கேட்டு சிபிஐக்கு ஒப்படைச்சாங்களா? சிபிஐக்கு ஒப்படை சொல்லி நாங்க கோர்ட்டுக்கு போகும்போது இவங்க தமிழக அரசு சார்பாக சிபிஐல ஒப்படைக்கப்படாது, நாங்களே பார்த்துக்கணும் ஏன் சொல்றாங்க? உங்ககிட்ட ஒரு பயம் இருக்கே, ஒரு பயம் இருக்கிற காரணத்தால சிபிஐ ஒப்படைக்க மாட்டீங்க. 6 வருஷம் கழிச்சாவது குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை, வாழ்நாள் சிறை, சாகு வரை சிறை கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடித்தளம் போட்டது யாரு? அதற்கு அடித்தளம் போட்டு அந்த வழக்கு சிபிஐக்கு மாத்தி வலுவான ஆதாரங்களை இணைச்சது யார்? தமிழ்நாடு காவல்துறை. அன்னைக்கு சிபிஐக்கு போட்டாலும் தமிழ்நாடு காவல்துறை தான் கூட விசாரிக்க போகுது. அன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை சரியான விசாரணை நடத்தி வலுவான ஆதாரங்களை திரட்டி சாட்சியங்களை திரட்டியதன் காரணமாகத்தான் இந்த விசாரணையில் இந்த முடிவில் ஜட்ஜ் மட்டும் இன்னைக்கு வந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு காரணமானவர், போற்றப்படக்கூடியவர், அதற்காக திட்டங்களை தீட்டியவர், தப்பு செய்தவன் தண்ணி குடிக்கணும் என்ற சட்டத்தை போட்டவர், விதை விதைத்தவர் எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி. இது எந்த விதத்திலையும் வந்து திமுக உரிமை கொண்டாடுறதுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. எந்த யோக்கியதை இருக்கு அவங்களுக்கு? இந்த ஞானசேகரன் மாதிரி சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்க சொல்லுங்க. எத்தனை பாலியல் பிரச்சனை நடந்திருக்கு. இப்ப நீங்க அண்ணா திமுகவை தான் நோண்டி நோண்டி பாக்குறாங்களே ஒழிய அண்ணா திமுகவுடைய தலைவர்களை கேவலப்படுத்துறது, அண்ணா திமுக கட்சியை அசிங்கப்படுத்துறது. ஆனா தன்னை திரும்பி பார்த்தாங்கன்னா தன் மீது, தன் கட்சி மீதும் தன் மீதும் எவ்வளவு அசிங்கங்கள் படர்ந்திருக்குது என்பதை திமுக உணரும். திமுக அமைச்சருடைய பேசுகிற ஒவ்வொரு பேச்சு, பொன்முடி அமைச்சராக இருந்த பொன்முடி கோர்ட்டே சொல்லி கேஸ் அடிச்சு. பொன்முடி என்ன பேசினாரு? சைவ வைணவ மதங்களை பற்றி சம்பந்தமில்லாத ஒரு பிரச்சனையோட குற்றம் சாட்டி அது கேவலமா பேசி மற்ற மதங்களை சேர்ந்தவர்களை உனக்கு பிடிக்கலன்னு சொன்னா விட்டுருங்க, மற்ற சமுதாய அக்கறை உள்ள கடவுள் நம்பிக்கை உள்ள பெருமாள் பக்தர்களை, சிவன் பக்தர்களை ஏன் இப்படி அசிங்கப்படுத்தணும்? எதற்காக இவ்வளவு கேவலமான வார்த்தையை சொல்லி உச்சரிக்கணும்? அதெல்லாம் செஞ்சது வந்து நாட்டு மக்கள் ஏத்துக்குவாங்களா? அதனால வந்து திமுக தன் மீது பூசப்படுகின்ற கழிவுகளை பற்றி சிந்திக்க மாட்டாங்க, தொடச்சிட்டு போயிடுவாங்க. அண்ணா திமுக விளச்சட்டோடு சுத்தமா இருந்தாலும் சரிதான், அவர்கள் தான் அசிங்கமானவர்கள் சொல்லி பேசி பேசியே மக்களை ஏமாற்றியவர்கள் தான் திமுக. இன்றைக்கு இருக்கிற திமுக. அண்ணா காலத்து திமுக அது வந்து பேச்சாற்றல் பேரரசு, அது பேச்சாற்றல் உள்ள ஒரு அற்புதமான தமிழ் பற்று உள்ள இயக்கம். அதுக்கு பின்னாடி கலைஞர் முன்னாடி கொஞ்சம் பரவாயில்லாம இருந்துச்சு. இப்ப ஸ்டாலின் தலைமையத்துக்கு பின்னாடி திமுக கட்சியினுடைய கூடாரமே பார்த்தீங்கன்னா பிறரை புழுதி வாட்டி தூக்குவார்கள். தன் மீது சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. ஆகவே வந்து பாலியல் பிரச்சனை, பொள்ளாச்சி பிரச்சனை போட்டு திமுக ஒரு கபட நாடகத்தை போட்டு இதில் அண்ணா திமுக வந்து பழி ஓடுகிறது. அது நடக்கவே நடக்குது.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி சார்.
உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி நமது Arasiyaltoday வாசகர்களுக்காக இந்த பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி நன்றி. அரசியல்துறை வாசகர்களுக்கு எனது மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள், நன்றி.